Praise the Lord. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபை உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் உங்கள் தொழில்களோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென். சகோதர சகோதரிகளே, இன்றைய உலகத்தில் நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் எதை பற்றியும் யோசிக்காமல் அடுத்தவனுடைய தேவைகளை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஒரு மாத வாடகையாக இருக்கட்டும், இஎம்ஐ, வட்டி கட்டுறது, இது போக குழந்தைகளோட ஃபீஸு, வீட்டு தேவைகள், எதிர்கால சேமிப்புகள் அப்படின்னு ஒவ்வொன்றா கமிட்மெண்ட்டு முடிய முடிய அடுத்தடுத்து கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கான். வாகனங்கள் வாங்குறது அப்படி இப்படின்னு அவனுக்கு ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு யோசிக்க நேரம் இல்லை. சில மனிதர்கள் அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்னதான் வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் நடக்குது, இப்படி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோமே, நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசித்து ஜோதிடர்கள்கிட்ட போகிறாங்க. போனோம்னா அவங்க ஜோதிடர்கள் வந்து சொல்கிறாங்க, இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்தது, இப்போ உன் வாழ்க்கையில் இது நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமே உன் வாழ்க்கையில் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம வந்து ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்க வரல, ஒரு உதாரணத்துக்காக இதை நான் சொல்கிறேன். இப்போது ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்கும் அப்படின்னா அவன் வந்து ஒரு அவனுடைய பிறந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு ஜோதிடர்கள்கிட்ட போகிறான். அதுபோல் இந்த பூமி இருக்கே, இந்த பூமிக்கும் ஒரு ஜாதக புக்கு இருந்தால் எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. ஆனால் இருக்குது. எந்த புத்தகம்? அதுதான் Bible. ஆமாம், இந்த ஜாதக புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூமி எப்போ பிறந்தது, இதுவரைக்கும் இந்த பூமிக்கு என்னென்ன நடந்திருக்குது, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இனிமே என்ன நடக்கும் அப்படின்னு எல்லாமே டீட்டெயில்டாக துல்லியமாக போட்டிருக்காங்க. அதை குறித்து தான் இன்றைய மெசேஜில் நம்ம பார்க்கலாம். சரி வாங்க உள்ளே போகலாம். நம்ம பார்த்தோம்னா தானியேல் புஸ்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னா நேபுகாத் நேச்சார் அப்படிங்கிற ஒரு அரசர் இருக்கிறாரு. அவர் ஒரு சொப்பனம் பார்க்குறாரு. அந்த சொப்பனத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த சொப்பனம் வந்து அவர் பார்த்து முடிச்சுட்டு அவர் சொல்கிறாரு, நான் கண்ட சொப்பனத்தை வந்து அர்த்தம் சொல்லக்கூடிய சாஸ்திரிகள் யார் இருந்தாலும் இந்த தேசத்துலேருந்து கொண்டு வாங்க, அவங்க வரணும், வந்து சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்கிறது மட்டும் கிடையாது, நான் என்ன சொப்பனம் கண்டேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் அவங்க அர்த்தம் சொல்லணும் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாப்புல.
இதனால் என்ன ஆச்சுன்னா, நிறையா அந்த வேத ஸ்தாதிரிகள் எல்லாமே வந்து வானஸ்தாதிரிகள் எல்லாருமே வந்து கொல்லப்படுறாங்க. அப்போது வந்து கர்த்தர் வந்து தானியேலுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறாரு. தானியேல் வந்து சொல்கிறாங்க. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர். அந்த பெரிய சிலை மிகுந்த பிரகாசமுள்ளதாய் இருந்தது. அது உமக்கு எதிரே நின்றது. அதன் ரூபம் பயங்கரமாயிருந்தது. அந்த சிலையின் தலை பசும்பொன்னும் அதன் மார்பும் அதன் புயங்களும் வெள்ளியும் அதன் வயிறும் அதன் தொடையும் வெண்கலமும் அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமா இருந்தது. நீர் பார்த்து கொண்டிருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்து அது அந்த சிலையை இரும்பும் களிமண்ணுமாகிய அதன் பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது. அப்பொழுது அந்த இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போல் ஆயிற்று. அவைகளுக்கு ஒரு இடமும் கிடையாதபடி காற்று அவைகளை அடித்து கொண்டு போயிற்று. சிலையை மோதின கல்லோ ஒரு பெரிய பர்வதமாகி பூமியையெல்லாம் நிரப்பிற்று. தானியேல் 2ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலிருந்து 35ஆம் வசனம் வரை நம்ம வாசிக்கலாம். இப்பொழுது இதனுடைய விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். முதலாவது பொன்னான தலை, பாபிலோன் ராஜ்யம், கிமு 606 முதல் 538 வரை. தானியேல் உரைக்கிறார், ராஜாவே, நீர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறீர். பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையையும் மகிமையையும் அருளினார். சகல இடங்களிலும் உள்ள மனுபுத்திரரையும் வெளியின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் அவர் உமது கையில் ஒப்பு கொடுத்து உம்மை அவைகளையெல்லாம் ஆளும்படி செய்தார். பொன்னான அந்த தலை நீரே. தானியேல் 2:38. பாபிலோனிய பேரரசு பெற்ற வெற்றிகளையும் அதன் கட்டிடங்களையும் அரண்மனைகளையும் வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. பொன்னான தலை என பாபிலோனை குறித்து சொல்லப்பட்டிருப்பது மிக பொருத்தமானது என சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். உமக்கு பிறகு உமக்கு கீழ்த்தரமான வேறொரு ராஜ்யம் தோன்றும். தானியேல் 2:39. தோற்கடிக்கப்பட முடியாதென்றிருந்த பாபிலோனின் வீழ்ச்சி மனித பலத்தாலோ ஞானத்தாலோ அல்ல.
தேவனால் நிகழ்ந்ததென்பதை வேதாகமம் முன்னறிவித்திருக்கிறது. ஏசாயா 44:24 மற்றும் ஏசாயா 45:6. நேபுகாத்நேச்சாரின் பேரனும் பெருமையும் கர்வமும் கொண்ட பெல்ஷாத்சார் என்னும் மன்னனின் காலத்தில் உலகின் மிகப்பெரிய பேரரசான பாபிலோன் ஒரே இரவில் முடிவுக்கு வந்தது. ஆச்சரியமான ஒன்று. தானியேல் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அடுத்ததாக இரண்டாவது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் கிமு 538 கிமு 331 வரை. மேதியனான அர்தஷ்டா பெர்சிய வழியில் வந்த தன் சகோதரியின் மகனான கோரேசின் உதவியுடன் பாபிலோனுக்கு எதிராக போரிட்டு கிமு 538 அதை பிடித்தான். பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன யூதர்கள் நாடு திரும்புதலும் யூத ஜனம் காக்கப்பட்ட வரலாறும் எஸ்ரா, நெகேமியா மற்றும் எஸ்தர் புத்தகங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரட்சகனாகிய இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் மனிதனாய் பிறக்க வழி திறந்தது. ஏறக்குறைய 2 நூற்றாண்டுகளுக்கு மேல் உலகை அரசாண்ட மேதிய பெர்சியா கிமு 331 1ஆம் ஆண்டு அர்பெல்லா என்ற இடத்தில் நடந்த யுத்தத்தில் மகா அலெக்சாண்டரிடம் தோல்வியடைந்தது. மூன்றாவது வெண்கலம் கிரேக்க சாம்ராஜ்யம் கிமு 331 கிமு 168 வரை. பின்பு பூமியையெல்லாம் ஆண்டு கொள்ளும் வெண்கலமான மூன்றாம் ராஜ்யம் ஒன்று எழும்பும். தானியேல் 2:39. 23 வயதான வாலிபனான மகா அலெக்சாண்டர் மேதியா பெர்சியா பேரரசை வீழ்த்தி 7 ஆண்டுகளில் உலகம் முழுவதையும் தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தான். உலகில் அவனது பெயரை அறியாத நாடோ நகரமோ இருக்க முடியாது. அவனுக்கு பின் ஜூன் 22 கிமு 168ஆம் ஆண்டு பிட்னா என்ற இடத்தில் நடந்த யுத்தத்தில் கிரேக்க பேரரசு ரோமரிடம் தோல்வியடைந்தது. அடுத்ததாக இரும்பு ரோம பேரரசு கிமு 168 முதல் கிபி 476 வரை. நாலாவது ராஜ்யம் இரும்பை போல உரமாயிருக்கும். நான்காம் உலக பேரரசை சீஷர்களும் மாமன்னர்களும் ஏறக்குறைய 7 நூற்றாண்டுகள் ஆளுகை செய்தனர். இக்காலத்தில்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வேத வாக்கியத்தில் குறிப்பிட்டபடியே பெத்லகேமில் பிறந்தார்.
ரோம பேரரசின் அரசர்கள் தங்களை தேவர்கள் என்று அழைத்து கொண்டதுடன் தங்களை வணங்கும்படி ஜனங்களை கட்டாயப்படுத்தினர். இரும்பை போன்ற வலுவான ரோம பேரரசு தீர்க்க தரிசன முன்னறிவிப்பின்படியே சிதறி போயிற்று. பாதங்களும் கால் விரல்களும் பாதி குயவனின் களிமண்ணும் பாதி இரும்புமாயிருக்க நீர் கண்டீரே, அந்த ராஜ்யம் பிரிக்கப்படும். அடுத்தபடியாக இரும்பும் களிமண்ணும் பிரிந்த ரோம பேரரசு கிபி 476 முதல் முடிவு மட்டும் பிரிந்து போன ரோம பேரரசை ஒன்றுபடுத்தி மீண்டும் ஒரு உலகப் பேரரசை உருவாக்க குடும்ப பின்னணியில் பிணைக்கப்பட்டிருந்த ஐரோப்பிய நாடுகளின் அரசர்கள் முதல் முதல் சர்வாதிகாரிகள் வரை சார்லிமென், ஐந்தாம் சார்லஸ், 14ஆம் Louis, Napoleon, William Kaiser, Hitler போன்றோர் எடுத்த முயற்சிகள் யாவும் வீணாய் போயிற்று. இதோ களிமண்ணோட இரும்பும் கலவாதது போல அவர்கள் ஒருவரோடொருவர் ஒட்டிக்கொள்ளாதிருப்பார்கள் என்ற வேதவாக்கு இன்று வரை நிறைவேறி கொண்டு இருக்கிறது. பெரிய பர்வதமாகும் கல், அதுவே தேவனுடைய இறையரசு. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி நிர்மூலமாக்கி தானோ என்றென்றைக்கும் நிற்கும். வேத தீர்க்கதரிசனத்தின்படி அடுத்து நடைபெறப்போகும் சம்பவம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையே. அதை நோக்கியே இவ்வுலகம் பயணித்து கொண்டிருக்கிறது. மனித பலத்தாலோ முயற்சியாலோ அல்ல, தேவ கிருபையாலும் வல்லமையாலும் அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. வெளிப்படுத்துதல் 11:15 என்ற வசனம் நிறைவேறும். 2600 ஆண்டுகளுக்கு முன் சொல்லப்பட்ட வேத வசனங்கள் நம் கண்களுக்கு முன்பாக இன்று நிறைவேறி கொண்டிருக்கின்றன. சீக்கிரமாக இயேசு ராஜா வருவார். கர்த்தாதி கர்த்தார் வருகிறார். அவருடைய ராஜ்யத்தில் பங்கு பெற இன்றே நாம் ஆயத்தப்படுவோம். ஸ்தோத்திரம்.